அன்பான இறைமக்களே, நான் பிறந்த ஊரில் உள்ள புனித அந்தோணியாரின் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் சிறப்பாக தொடங்கப்பட்டிருக்கிறது. புனித அந்தோணியார் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இறை வார்த்தையின் மீது மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்தவர். அந்த அந்தோணியாரிடம் நமக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேச வேண்டும் என்று மன்றாடுவோம்.
மிகுதியான ஆறுதலையும் ஆற்றலையும் பெற்றவர்களாக நாங்கள் வாழ்ந்திடவும் எங்கள் குடும்பங்கள் சமாதானத்தோடு மகிழ்ச்சியோடு இருந்திடவும் நீர் அருள் புரிவீராக. நாங்கள் தயாரித்திருக்கின்ற இந்த கொடியை நீர் திருக்கொடியாக உயர்த்தி இதனை அர்ச்சித்து புனிதப்படுத்துவீராக. இதன் வழியாக நாங்கள் இந்த கொடியை ஏற்றுகின்ற, இதை பார்த்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரும் உம்முடைய அருள் பிரசன்னத்தால் நிரப்பப்படுவோமாக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென். தொடர்ந்து பாடுவோம்.
ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆவியான தேவனே வாரும் ஆவியே, தூய ஆவியே.